அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தை. பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டட்டும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் புனித பவுல் மற்றும் ஒரு அழகான சத்தியத்தை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். நாம் செய்கிற காரியங்கள் வெற்றியில் முடியும் போது, நாம் செய்கிற காரியங்கள் நன்மையாய் சிறப்பாய் அமையும் போது நாம் நம்மை குறித்து பெருமை பாராட்டக்கூடாது. மாறாக நமக்குள் வாசம் செய்யும் ஆண்டவர் இந்த காரியங்களை செய்ய தேவையான ஆற்றலையும் ஞானத்தையும் நமக்கு கொடுத்து நம்மை சரியான பாதையில் வழி நடத்தி சென்றதால் தான் இந்த காரியம் வெற்றியில் முடிந்தது, இந்த காரியம் சிறப்பாய் அமைந்தது என்பதை உணர்ந்து ஆண்டவரை குறித்து நாம் பெருமை பாராட்ட வேண்டுமே ஒழிய நம்மை குறித்து பெருமை பாராட்டக்கூடாது என்ற ஒரு அழகான சத்தியத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். எரேமியா இறை வாக்கினரின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு இறை வார்த்தைகளில் ஆண்டவர் இவ்வாறு சொல்லுவார். ஞானி தன் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், வலியவர் தம் வலிமையை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், செல்வர் தம் செல்வத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். மாறாக ஆண்டவராகிய நான் அன்போடும் நீதியோடும் நேர்மையோடும் இந்த உலகில் செயலாற்றுவதால் தான் ஞானிகளின் ஞானம் வெளிப்படுகிறது, வலியவரின் வல்லமை வெளிப்படுகிறது என்பதை ஞானிகளும் வலியவரும் அறிந்து உணர்ந்து அவர்கள் ஆண்டவரை குறித்து பெருமை பாராட்டும் போதுதான் ஆண்டவராகிய நான் அதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று ஆண்டவர் அங்கு சொல்லுகிறார். ஞானிகள் தன் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்டும் போது ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவதில்லை. வலியவர் தம் வலிமையை குறித்து பெருமை பாராட்டும் போது ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவதில்லை. மாறாக ஞானிகளும் வலியவரும் ஆண்டவர் இந்த உலகில் நீதியோடும் நேர்மையோடும் செயலாற்றுவதால் தான் நம் ஞானம் வெளிப்படுகிறது, நம் வல்லமை வெளிப்படுகிறது என்பதை ஞானிகளும் வலியவரும் உணர்ந்து அறிந்து ஆண்டவரை குறித்து பெருமை பாராட்டும் போதுதான் ஆண்டவர் அதில் மகிழ்ச்சி அடைகிறார் என்று சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்ற ஒரு அழகான சத்தியத்தை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் வரப்போகிற காலங்களில் நாம் செய்கிற காரியங்கள் வெற்றியில் முடியும் போது, நாம் செய்கிற காரியங்கள் சிறப்பாய் அமையும் போது நாம் ஆண்டவரை குறித்து பெருமை பாராட்டுவோம் என்று சொன்னால் நம்முடைய செயல்களில் மகிழ்ச்சி அடைந்த ஆண்டவர் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்மை குறித்து நாங்கள் பெருமை பாராட்டும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.